Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி கோவக்காயில் பொரியல் தான் செய்ய போகிறேன். கோவக்காவை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த கோவக்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணிக்கலாம். முதல்ல பொடி ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரணும், கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்ததும் இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு நான் தனி மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருந்ததுனால ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பூண்டு பல்ல தோல் எடுக்காமல் நல்லா தட்டிட்டு பூண்டோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுக்கலாம். வறுத்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் கோவக்காய் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டோட ஸ்மெல்லும் வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். கோவக்காயை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கலந்து கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம் கோவக்காயை. அஞ்சு நிமிஷம் வதங்கின பிறகு இது கூட அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கோவக்காய் varuvalுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பதினஞ்சு நிமிஷம் ஆனதும் நல்லா கிண்டி விட்டுடலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். பொடியை இது கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். அவ்வளோதாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான நல்ல டேஸ்டான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.